அருணகிரி பெருமான் அழகா அலங்காரத்துல சொல்றார், நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே அப்படின்னு சொல்ற. இதுல இருக்கிறது எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு வரும். நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உள்ளதான் பனிரெண்டு ராசிகள் அடக்கம். இதுக்குள்ளதான் நாம பயப்படுற ராகு, கேது, சனி, செவ்வாய், வியாழன், குரு எல்லாம் உள்ள. அப்ப எது பெயர்ந்தா என்ன, எது எந்த வீட்டுக்கு போனா என்ன, முருகன் இருக்கும்போது நாளும் கோலும் நம்மை ஒன்றும் செய்யாது என்கின்ற நம்பிக்கையை நமக்கு தந்தவர் அருணகிரி பெருமான். அதற்கு நிரூபிக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. எனக்கு பத்தல, சத்தம் கேட்கல, இன்னும் சத்தமா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, ஆறுபடை ஆண்டவனுக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு. இன்னும் அடுத்த ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் அரோகரா சத்தம் வந்த லோகம் வரைக்கும் நமக்கு கேட்கணும். நாம சொல்ல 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 நம்முடைய வினைகள் எல்லாம் நீங்கி நமக்கு வாழ்க்கையிலே எல்லா விதமான நலன்களையும் முருகப்பெருமான் நமக்கு அருள இருக்கின்றார். இன்னும் சில நிமிடங்களிலே சுவாமி அங்கிருந்து புறப்பட்டுருவார். நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் அவர்களின் சீரிய வழிகாட்டுதலின்படி சீரோடும் சிறப்போடும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அனைத்து துறைகளும் அற்புதமாக செய்து வருகிறது. அரண், சிவன், ஈசன், உருத்திரன், ஆடல் அரசன், சாம்ப சதாசிவன், சங்கரனின் நெற்றிக் கண்ணில் உதித்த சடாட்சரன், அருவமும் உருவமும் மானவன், அனாதியாய் பலவாய் ஒன்றானவன், பிரம்மமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனியன், கருணை கூர் முகமாறு உடையவன், கரங்கள் பன்னிரண்டு கொண்டவன், ஒரு திரு முருகனாய் வந்து உலகமுய்ய உதித்தவன், லட்சம் வீரர்களின் துணைவன், நவவீரர்களின் நாயகன், தேவர்களை காத்த தேவ சேனாதிபதி, இந்திரனின் குலம் காக்க சூராதி அவுணர்களை வீழ்த்த தோமாரம், கொடி, வாள், குலிசம், அம்பு, அங்குசம், மணி, தாமரை தண்டு, வில், மழு ஆயுதங்கள் ஏந்தி அகிலம் முழுதும் உள்ள ஆற்றலை வேலாக்கி சிவன் உமையிடம் தர நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதினச்சி வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆன உமையவள் அவ்வேளை சக்தி வேலாக்கினாள். அது வெற்றி வேலாய் விளங்கச் செய்ய சிக்கலில் வேல் வாங்கிய சிங்கார வேலன் திருச்செந்தூரில் சூரனை சம்ஹாரம் செய்ய தனது ரத கஜ துரக பதாதியோடு இதோ ஜெயந்திநாதராக பட்டார். சீரலை பதியில் அனைவருக்கும் அருள் புரிந்தோம் என்று தீர்த்த பிரசாதம் இலை பன்னீர் திருநீர் பிரசாதம் கொடுத்து முப்பத்து முக்கோடி தேவர்கள் புடை சூழ மேள துந்துபி வாத்தியங்கள் முழங்க தன் பக்தர்களின் துயர் தீர்த்து இடர் களைய வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் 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 என்ற கோஷம் விண்ணதிர வருகிறார். எச்சரிக்கை. தாராக தாரக சிங்கமுக சூராதி அவுணர்களை வீழ்த்த ராஜாதிராஜ ராஜமார்த்தாண்ட ராஜகம்பீர ராஜகுல திலக ராஜ பராக்கிரம ராஜ குலோத்துங்க ராஜ பிரதாப ராஜ்ய பரிபால ஸ்ரீ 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 செந்தூர் கஷேத்திரபால மகாராஜ ஜெயந்திநாதர் வருகிறார். பராக் பராக் பராக்.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, திரு செந்திலாண்டவருக்கு.
அரோகரா. சிறுவாபுரி முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, சிறுவாபுரி முருகனுக்கு, ரத்னகிரி பாலமுருகனுக்கு, விராலிமலை கந்தனுக்கு. நம்முடைய தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சர் அவர்களின் சீரிய வழிகாட்டுதலின்படி சீரோடும் சிறப்போடும் இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அனைத்து துறைகளும் அற்புதமாக செய்து வருகிறது.